நம்ம கோவில்பட்டியிலேருந்து கழுகாசலபுரம், அதாவது கோவில்பட்டி டு எட்டையாபுரம் பைபாஸில் கழுகாசலபுரம் கோவில்பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் வரும். நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஹைவேஸ் மேலே பார்க்க வந்திருக்கோம். மொத்தம் 3 ஏக்கர். நம்ம பார்க்க வந்த சொத்து வந்து 3 ஏக்கர். இதுதான் நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி. முகப்பு வந்து 200 அடி இருக்குது. ரோட்டு முகப்பு 200 அடி இருக்குது. பைபாஸ் ரோட்டு மேலே இருக்குது. மொத்தம் 3 ஏக்கரு இடம் வந்து அவங்க பேரில் கிரையம் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அட்வான்ஸ்லாம் போட்டு வைக்கல, கிரையம் பண்ணி வச்சுருக்காங்க. கோவில்பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டரில் இருக்குது. ஒரு பெட்ரோல் பல்க்கு, ஒரு வேறு என்ன ஒரு பிளாட்டு போட்டு விற்றா கூட நல்லா விற்றுடலாம். வேறு என்ன ஒரு தொழில் சம்மந்தமாக எதுவும் எடுத்து போடுறதுக்கும் ரைட்டு. ஏற்கனவே பின்னாடி எல்லாமே குடோன், நிறைய குடோனாக இருக்குது. இந்த வீடியோவிலே பாருங்கள் தெரியும். குடோன்லாம் நிறைய கட்டி வச்சுருக்காங்க. வேறு தொழில் சம்மந்தமாக என்ன ஒரு ப்ரொபோஷனாலும் யூஸ் பண்ணலாம். நம்ம இடத்து பக்கத்துலேயே இன்னொன்று ஏதோ ஒரு குடோன் ஒன்று இருக்குது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. மொத்தம் 3 ஏக்கரு. கோவில்பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் எட்டயபுரம் பைபாஸில் கிடக்குது. ஒரு ஏக்கர் விலை வந்து 1,20,00,000 சொல்லுதாங்க. ரோட்டு முகப்பு 200 அடி. ஒரு ஏக்கர் வந்து 1,20,00,000. மொத்தம் 3 ஏக்கரு. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது என்னோடய நம்பரு. கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. இடம் பிடிச்சதுன்னா ரேட்டு பேசிக்கலாம். பைபாஸ் மேலே இடம், கோவில்பட்டி டு எட்டையாபுரம் பைபாஸ். 1,20,00,000. ஒரு ஏக்கர் வந்து 1,20,00,000. நல்ல ப்ராப்பர்ட்டி. பக்கத்தில் எல்லாமே குடோன். இந்த இடத்து பக்கத்தில் நிறைய குடோனாக இருக்குது. ஒரு தொழில் சம்மந்தமாக எடுத்து போடலாம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. பிடிச்சதுன்னா ரேட்டு பேசிக்கலாம். விலை 1,20,00,000. Okay, thank you.